Oh, what is this மா? இவ்ளோ பெரிய வாடாவா இருக்குது. மாமிட தலை சைஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. சூலி வாடா சூலி வாடான்னு சொல்றாங்க. சூலி மீன்ஸ் பிரெக்னண்டா? அடி பேமட்ட பேமட்ட. ஐயோ நீ பிள்ளை உண்டாக்கிறியே சரப்பா. அதான் மாமி உனக்கு அழகா வாடா பெரிய வாடா சுட்டு அதுக்குள்ள ஒரு குட்டி வாடா வச்சு அதுக்கு மேல கல்யாணம் வச்சு அழகா வாடா சுட்டு கொண்டு வந்திருக்கிறோம். உன் உன்னையும் உன் பிள்ளையும் மாறி காட்டுறதுக்கு பெரிய வாடாக்குள்ள சின்ன வாடா வச்சு அது மாதிரி நிறைய சுத்தி நிறைய வாடா வச்சு கொண்டு வந்திருக்கிறோம் பாரு. Ah, that's nice. Thank you மாமி. இருங்களே நேரம் போதே இப்படி ஓதிட்டே அணியாட கிழிச்சிருவோமே பிள்ளைக்கு. மா அணியாடனா என்னதுமா? அடியா ஒன்றும் தெரியலடி வேமட்ட. அணியாடனா அணியும் ஆடை. பிள்ளைக்கு போடுறதுக்கு பிறந்தாக்குல துணியை வைப்போமே, துணி வச்சு பிள்ளைக்கு தலை துண்டு, பிள்ளைக்கு துணியை போத்துறதுக்கு வைப்பேன். அதான் அணியாடைன்னு சொல்லுவோம், அணியும் ஆடை. அதுக்கு தான் துண்டு கிழிக்க போறோம். அதான் பேர் உங்க அம்மா எடுத்து வச்சுக்கிற பேர். அடியா துண்டு எடுங்களேன்.
ஆ துண்டா இங்கே தானே இருந்துச்சு.
அடியா அது துண்டா. அடி ஃபைரோசா, நீ வந்து இந்த சூழி வாடை ஊத்திக்க திண்ணையில அங்க வை. அவ வர்ற ஆட்கெல்லாம் அவ இதை பாப்பாளே, பேரால சாமான்லாம் பாப்பாளே மாமியார் தந்தது, அதை அங்கே கொண்டு வச்சிரு. நீ அடியா ஜெய்தூணு இல்லை நீ இடண்டி ஆசாமா போய் எடுங்களேன், துண்டு எடுத்துட்டு வாவேன்.
ம் சரி நான் வைக்கிறேன்.
நீ எடுத்துட்டு தானே இந்த நாய் எடுத்துட்டு வரேன், இங்கே தானே வச்சிருந்தியோ டேபிள் மேலே. ஆமா அங்கடா கத்திரிக்கோ, அப்ப எடுத்துட்டு வந்துறேனா? ஓ சரி மம்மி. அடியா ஃபைரோசா என்ன செய்யறா இங்கனே?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன்.
அடியா மாசாலா ஜோரா உங்க குழந்தை முன்னாடிக்கு சூப்பரா சீர் கொடுத்துக்கிறாளடி வேற ஆள சாமா. சிறப்பா இன்ஷால்லா நீனும் வாங்கு சீக்கிரம்.
ஆ துவாசைங்களாத்தா.
அடி என்ன வாய்க்கு வாய் அபிகுட்டி அபிகுட்டியும் பீடியே. ஆ லாத்தான்டா பொசுக்குன்னு ஆச்சரியமா இதனையும் நம்ப முடியலையேடியே.
ஆ சும்மா தான் அபிக்குட்டி.
அடி எல்லாம் பிங்க் சாமானா வச்சுட்டா அல்லடியே. பிங்க் கலரும் தெரிஞ்சிட்டா பொம்பளை பிள்ளைண்டு எல்லாம் பிங்க் பிங்கா இருக்குதேடியே. பிங்க் கலர் தொட்டி, பிங்க் கலர் அணியாட கம்பு எல்லாம் பிங்கா. பெட்டு கிட்டு எல்லா சாமானும் அகல சகல சாமானும். புள்ள வளர்ந்த அஞ்சு வயசு வரைக்கும் எதுவும் வாங்க தேவையில்லை போலயே, எல்லாம் சிறப்பாக வச்சுட்டோம். என்ன பண்ணங்கிட்டெல்லாம் அழகாத்தான் வச்சுக்கிறோங்க மாமி.
ஆமாம் அதெல்லாம் சிறப்பாக எல்லாம் வைப்போம், எந்த குறையும் வைக்காது. கண்மை செப்பு கூட தேடிட்டு இருந்தோம், அது கூட கடைசியில் வாங்கி வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
அடே அவன் எல்லாம் அழகாத்தான் வச்சுக்கிற, சிறப்பா தாண்டி வச்சுக்கிறாளோ. சீக்கிரம் நீயும் சிறப்பு புள்ள உண்டோ எல்லாம் அழகா வைப்பாளோ.
ஆமீன் ஹபிக்குட்டி, ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தை.
அடியா இது எங்கேயோ பார்த்த சாமான் மாதிரி இருக்குதே. இந்த ஆளு வேற பாடி வாஷ் இந்த ஆர்கானிக் சாமான்லாம் பார்த்தா.
ஹபிக்குட்டிக்கு பூனை கண்ணு எல்லாம் சார்பு தான். இது என்ன சாமான் தெரியலையாக்கும். ரம்லா வித்துட்டு இருந்தா அவங்க அலிமா ரம்லா உள்ளாம் அந்த சாமான் தான் வாங்கி வச்சோம். நான் தான் சொன்னேன் மாமிட்ட எங்கே வாங்கணும்னு கேட்டாலா நான் சொன்னேன் ரம்லா உள்ள ஆர்கானிக் சாமான் வித்துட்டிக்கிறாளோ, அழகா ஆலோவேரா பாடி வாஷ் சூப்பராக வச்சுக்கிறாளோ, அது போட்டால் வந்து யாருக்குமே ஸ்கின் வந்துட்டு சோப்பு போட்டு ரஃப் ஆகும்ல, இந்த மாதிரி ஆலோவேரா பாடி வாஷ்லாம் யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின் வந்து ஸ்மூத்தாக பளபளண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஆர்கானிக் ஐட்டம். அது போக அந்த மாம்ஸ் அண்ட் கோவோட பேபி சோப்பு அதெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே விலை கூட விற்கிறாள். இங்கே உள்ட்டெல்லாம் விலை ரொம்ப குறவு, ஹோல்சேல் ரேட்டுக்கு விற்கிறதுனால இங்கே வாங்கி வைங்கன்னு சொன்னேன். அது போக அந்த பிள்ளை ஹபீபாக்கு லிப் பாமு அது இதுன்னு அந்த பிள்ளைக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன சாமான்கள் இதெல்லாம் அவங்க வாங்குங்கன்னு சொன்னேன். ஷாம்பு சோப்பு எல்லாம் அங்கே தான் வாங்கி வச்சுக்கிறோம்.
அடே பரவாயில்ல, மெய்பாத்மா பாவம் அவளுக்கு நல்ல உதவியான வேலை தான் நீ பார்த்து கொடுத்திக்கிற, பெரிய நன்மை தான், நல்ல விஷயம் தான். அடியா உள்ள ஓத ஆரம்பிச்சிட்டாலோ நேரமா வீட்டுடி. என் மா மாமிகாரி கொண்டக்காரியை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள எனக்கு தொண்டை தண்ணிலாம் வத்திரும் போல இருக்குது. ஓத ஆரம்பிச்சிட்டாலோ.
ஆமாம் ஆரம்பிச்சிட்டோம், வாங்க போவோம்.
அடி இது என்ன இடுப்பு கிட்ட இடிச்சிட்டு இங்கனையா கொண்டு இந்த டப்பாவெல்லாம் வைப்போம். என்ன டப்பாடி?
இது ஹபிக்குட்டி, இது பாச்சோறுங்க. மாப்பிள்ளை விட்டு கொடுத்து விடுவாளே, அவ தேவைப்பட்ட ஆளுகளுக்கு கொடுப்பாளே பாச்சோறு. அந்த பாச்சோரை அடுக்கி வச்சுக்கிறோம் டப்பால போட்டு கொடுத்து விடுறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு.
அடியா அப்ப நம்ம வந்தீங்கன்னா நமக்கெல்லாம் பாச்சோறு தரமாட்டாள் அடியே.
வந்தவங்களுக்கும் பாச்சோறு கையில தந்து விட்டுருவோங்க. அது மட்டும் இல்லை, இது மாப்பிள்ளை வீடு அவ சைடு ஆட்கள் கொடுக்கணுமே, அதுக்கு தனியாக பாச்சோறு டப்பால போட்டு கொடுக்குறோம்.
ஆமா அதுவும் தான், பேரால சாமா இவ்வளோ சாமா கொடுக்குறாளே ஜோரா, அதனால ஒரு சந்தோஷத்துக்கு கொடுப்போம். சாரி சாரி. அதான் இங்கே ஈக்கியா குறுக்கு கிட்ட ஒரே குத்திக்கிட்டே கிடக்குது இந்த இது. திண்ணையில தூக்கி வச்சா என்ன இதே? சாரி அதோட இது குழம்பிரும் இங்கே வச்சுட்டோம் போல. என்னங்க பிள்ளைக்கு தலை துண்டு கிளிங்க, ரெண்டா கிளிங்க போடவே கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் தலை துண்டுக்கு வெட்டுங்க தனியா. மாமி வழக்கத்து விஸ்மி சொல்லி. ஆ கண்ணாங்க விஸ்மி சொல்லி வெட்டுவோம். ஆதியான நாயனுக்கு அடங்கலான புகழுமாம், நீதியான நபி தமக்கு நித்தமும் சலவாத்துமாம், பரக்கத்தான நாயகி பத்தூலை ஜஹர சித்தினா, ஹரக்கத்தான சல்லத்தை அகற்றி வைப்பீர் ஃபாத்திமா. அடி வாங்க, அடி பிஸ்மி சொல்லி ஆசமா நீனும் போய் வெட்டு வாண்டி தலை துண்டெல்லாம் கொஞ்சம். ஆ தாங்க தாங்க நானும் வெட்டுறேன். மச்சி வா, நானும் வெட்டுவோம்.
ஹசன் ஹுசைன் வ முஹ்சினை அழகாக பெற்ற மாதாவே, அஸ்தியான கருமம் நீக்கி காத்தருளும் ஃபாத்திமா.
பைரோஸ் நீனும் வா, நீ மச்சான் முண்டாட்டி தானே, நீ வா, நீ வந்து வெட்டு. சமந்தியா எனத்துக்கா பரவாயில்ல. இவ இருக்கிறாவே நம்ம இவ இருக்கிறா, ஆசமா இருக்கிறா, மெய்பத்மா இருக்கிறா, ஜெய்தூன் இருக்கிறா, அவள் வெட்டிக்கிருவாளுவோ, பரவாயில்ல. அடியா ஓ ஏன் இவ வேற எங்க போனான்னு தெரியல. மச்சிமார் வேற ரெண்டு பேரும் வந்தாலும் ரெண்டும் ரெண்டு இருந்தும் என்ன பிரயோஜனம், ஒன்னையும் காணோம். எங்க கிடக்குறாள் தெரியல. பாச்சோர பார்க்க போறோம் போற போறேன்டாளுவோ, ஒத்தியும் காணையில. அடி வைரஸ் நீ வேணா போய் பாரு, பாச்சோர எதுவும் பவுந்துட்டால என்னாண்டு.
ம் போய் பார்க்குறேன்.
அடி இடி நீ போகாதே, ரொம்ப அழகுதான் வேலைக்காரியா நீ. அவ பிள்ளை என்னமோ பிள்ளைய பார்த்து கோட்டையை கோட்டை கட்டி ஆண்டு சீக்கிற மாதிரி, நீ என்னமோ வேலைக்கார குட்டி மாதிரிங்கிறாளோ. சரி இப்போ உனக்கும் பிள்ளை வரும், ரொம்ப அழகாத்தான் இருக்குது. நீ இருடி போகாதடி, ஓ மச்சிமார் பாத்துக்குருவாளோ அந்த நார்த்தா கொடுக்கணும். உனக்கு என்ன ஏதாவது வேலையா? இது நாலு துண்டை கிழிச்சாச்சு, அப்போ மற்றது நீங்க தேவைக்கு கிழிச்சிக்கோங்க. என்ன ஐயா கிழிச்சு வச்சு டப்பால அடிக்கிட்டு போயிருங்க. இதுக்கு உட்காந்து நான் அதுக்கப்புறம் உட்காந்து கிழிச்சிட்டு ஏழுமா மாசம் செஞ்சுட்டீங்க. ஒரு பாச்சோறு டப்பாவை தந்துட்டு பாப்பாவை எல்லா வேலையும் வாங்கி சாவடிச்சிருவா போல. சிறப்பு பிள்ளைய மோந்துக்கங்க, மோந்து துவா செய்யுங்க. சமந்தியா மோந்துக்கங்க.
நல்லா சிறப்பாக சந்தோஷமாகி சிறப்பாக சோக பெருசாகவும் ஆனோ பொண்ணா சிறப்பான முறையில் பெத்து எடு, ஒரு பிள்ளை குறைவில்லாத பிள்ளையா எல்லாம் தயாக்கி தருவான். அபிபா பிள்ளை அதுவா கேளு, மச்சான் முன்னாடி ஃபைவ் ரோஸ்க்கும் சிறப்பாக பிள்ளை வரட்டும், அது மாதிரி என் காக்கா மவளுக்கும் பிள்ளை வரட்டும் துவா கேளு. ஆ சரி ஓகே மாமி. ஆனால் ஃபைவ் ரோஸ் லாட்டாக்கு எப்படி இப்போ பிள்ளை வரும்? உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சுல்ல, உங்களுக்கு நேச்சுரலாக வர்றது கம்மி தானே மாமி, வாய்ப்பு சான்ஸ் ரொம்ப கம்மி தானே. ஃபைவ் ரோஸ் இல்லையா? அடி வார இடி அடி பேமட்டே, அப்படிலாம் பேசக்கூடாது. அபிவா பிள்ளை எங்க உன் தோழிலோடி காக்கா மாவா அது துவா கேட்க மாட்டியா? உங்க காக்கா மகா தோழியா இருந்தா என்ன, அவளுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. பிசிஓடி இருந்தா பிள்ளையே பிறக்காது அவளுக்கு. அப்புறம் என்ன சொல்ல சொல்றியா துவா கேளுண்டு? அபிபா அப்படிலாம் பேசக்கூடாது. சிறப்பா அவளுக்கும் பிள்ளை வரும், சிறப்பா பேரால சாமான் எல்லாம் கொடுப்போம், வேற எல்லா ஃபங்க்ஷனும் வரும், துவா செய்யணும். என்ன ஒத்த ரோசா பேமனசி பார்த்துட்டே நிக்கிறியா? நடைய கேட்டுங்க. நீ மச்சி காக்கா நடிக்கிற வார்த்தையை மறந்துட்டா போல. ஒத்த ரோசா செத்த ரோசான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பாப்பாங்க பேமனசி அப்படியே சொல்லலாம், என்ன ஒத்த ரோசா செத்த ரோசான்னு போங்க, நடைய கேட்டுங்க. சரி சம்மந்தி நான் கிளம்புறேன்னா. என்ன அதுக்குள்ள சம்மந்தி அழகா சொல்லிட்டீல, எங்க கிளம்புறியா? உட்காருங்க. சரி நான் அங்கே திண்ணையில போய் கொஞ்சம் உட்கார்றேன். என்ன ஹாலில் காத்து வாக்கல. பாருங்கம்மா, மாமி என்ன காலை நல்லா அடிச்சிட்டாங்க. ஐயா ரவா பாபா, எப்படி காலையில அடிச்சிட்டா? பாட பண்ண மாட்டே. ஆமாம்மா பாருங்கம்மா, என்ன ரெண்டு தடவை காலையில அடிச்சிட்டாங்க. அடே முசீபத்தை பிடிச்சவா, ஒரே பைத்தியமாய் போடி இவளுக்கா. வைத்த மாமி, அவளுக்கு நரம்பு தளர்ச்சி ஆயிக்கும். நரம்பு தளர்ச்சி பிடிச்ச மனுஷன் தான் நினைக்கிறேன். அப்படித்தான் முன்னாடி சொல்லுவோம் எல்லாரும். ஆமா நரம்பு தளர்ச்சி பிடிச்ச மாட்டேதான் போல. எப்படி மனசார காலில் அடிச்சிட்டா அப்படி வாழா போவா. அடியா நீ அதை அவ்வளவு பயந்து ஓட்டா. அடி நீ இக்க மாட்டியா கிடக்குறாளுவோ?
அபியாத்மலதா அது உங்களுக்கு புரியலைங்கோ எவ்வளோ கஷ்டமாயிக்கும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறப்போ ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குதுங்கோ. வைதா மாமி சொல்கிறது கூட பரவாயில்லைங்கோ, ஓ அந்த காலத்து மனசு புரியாமல் பேசுகிறோன்னு சொல்லலாம். படித்த இந்த காலத்து பிள்ளைகளும் இப்படி சொன்னது தான் மனசு கஷ்டமாக இருக்குதுங்கோ.
அடியா அது சதான். ஆனா எல்லாரையும் சொன்னியே அந்த காலத்து ஆட்கள் படிக்கல அதனால அப்படி இருக்கிறோம். அது அப்படி கிடையாது. படிக்காமையும் காமன் சென்ஸோட புத்தியோட இருக்கிற ஆள்கள் இருக்கிறோம். படிச்சும் என்ன பிரயோஜனம்? காமன் சென்ஸ் இல்லாம இப்படி தற்குறித்தனமா பேசிட்டு இருக்கிற ஆட்கள் இருக்க தான் செய்யுது. அது அது கணக்கு இல்லை. ஆனா நீ அவ்வளோ சொன்ன உனக்கு இளமை வந்தா அவ்வளோ என்னமோ பெரிய இது மாதிரி ஆவிருமே. அதுக்கு தான் நான் ரெண்டு ஆட்டம் ஆடி விட்டு நீ ஓடினதுனால தான் நான் முன்னாடி ஓடி வந்துட்டேன்.
அப்படியே மாதிரி ஆடெல்லாம் ஆனாங்க. என்கிட்டலாம் எங்ககிட்டலாம் கத்தி ஆடுறதுக்கு எனக்கு ஆவியும் இல்லை. நல்லா பார்த்துப்பா நான் விட்டுருவோங்க விட்டுருங்க.
அடி என்ன பெருசாக வெத்துட்டோண்டாப்ல ஆண்டுட்டோன்னு அர்த்தமா? அது சும்மா அவள் தான் என்னமோ பிள்ளைய பற்றி கோட்டையை கட்ட ஆண்ட மாதிரி என்னமோ அதுதான் பெரிய சாதனை. எங்கேயாவது ராக்கெட் விட்ட மாதிரி நிலாக்கு ராக்கெட் விட்ட மாதிரி பெரிய பீத்து பீத்திக்கிறாளுவோ. சரப்பணியும் புள்ள பெறுவா. அப்போ அவள் மூஞ்சி தூக்கி எந்த அலமாரிக்குள்ளே வச்சுக்கிறாள் நானும் பார்க்குறேன்.
சரி அப்படியே தான் அல்லா இருக்கிறான். நான் வீட்டுக்கு போகிறேன்னா.
மச்சி வாடா இருக்குடி, வாடா எடுத்துட்டுமா நீ நெட்டுச்சி அவள் ஒன்று சொல்லிட்டா பழிக்கு ஒரு வாடா ஒத்திட்டு பழி வாங்கிரு.
அடி மச்சி, மஜ்னூன் மட்டும் என்னத்துக்கு என்ன போட்டு அடிச்சா? ஆ மச்சி ஈக்குமாரு குச்சின்னு எதுக்கு ஒருத்தர் இளம்பி வந்தோம்? அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு பார்க்க தானே இங்க நான் வந்து நின்றுட்டு வாடாவை திம்பமா பேடாவை திம்பமாண்டு. அடியா பைரோசி உன்ன சொன்னதை கேட்டு எனக்கு மனசே கஷ்டமா போயிட்டுடி. தூங்கி இலையில கண்ணுலாம் முட்டி அழுவியா வர பாத்துச்சு. உனக்கு இதை கண்ணெல்லாம் முட்டிட்டு நிக்கிற பாரு அழுவுறதுக்கு. ஆடி போன மட்டும் வாடா வேணுமா சூடா வேணுமான்னு வந்தவொன்ன கேட்டுட்டு இப்ப அவளுக்காக வந்த மாதிரி என்ன நடிப்பு இந்த ஒத்த ரோசா.
என்ன செய்ய ஒத்தரோசா, எல்லாம் என் நேரம் துவாசிங்க, வேற என்ன செய்ய சொல்ல.
அரே அல்லாத வேலை சேரப்பா நீனும் பிள்ளை உண்டாகி சேரப்பா எல்லா வேறால சாமானும் தந்து எல்லா ஃபங்க்ஷனும் சேரப்பா சீரும் சேரப்புமா பாப்பியோ, கவலைப்படாத என்ன.
ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன்.
ஆமீன். அடே உன்கிட்ட மட்டுமா அப்படி சொன்ன? அது வஜ்ர குட்டி அவ காக்கா மாவள யாருக்கும் துவா செய்யணும்னு சேர்த்து சொன்னாலே அந்த பிள்ளைக்கும் பிள்ளையே பிறக்காதுன்னு சொல்லிட்டா மனசார. எவ்வளவு இப்படி சொல்லுவா வாடி மாடி. இந்த பிள்ளை வார்த்தை வாயில என்ன வார்த்தையெல்லாம் வருது, படிச்ச அறிவு இல்ல பாருங்களேன், இப்படியே பேசுவோம். ஆமா அதுக்கு உன் மாமி சொல்லுன்னு காலில் வச்சால ஒரு அடி. என்ன எல்லாம் நாசலம் ஆயிட்டில பாச்சோறு? அடே என்ன இந்த பிள்ளை ஒரு மாதிரி நிக்கிறா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வாங்கிட்டோம். நான் பாச்சர் வாங்கிட்டோம். நீங்களாம் வாங்கிட்டீங்களா எல்லாரும்? அவட்ட கேளுங்க.
நீங்களாம் வாங்கிட்டீங்களா? எல்லாரும் வாங்கிட்டீங்களாமா பாச்சோறுலாம்? ஆ வாங்கிட்டோம் பாச்சோறு. என் மாப்பிள்ளை கொண்டு தாங்களே, என் மாப்பிள்ளை ரொம்ப ஆசைப்படுவோம். வெளிநாட்டிலேயே கடந்த பத்தியில பாச்சோரே திண்டதில்லை, ரொம்ப நாளா விட்டுண்டோம். நம்ம ஊர்ல தான் அழகா அந்த பாச்சோரை நறுக்கி இல்லாம சூப்பரா அரிசியை போட்டு தேங்காய் போட்டு சீனி போட்டு ஜோரா பாதை பிஸ்தா அண்டிக்கட்டெல்லாம் அரிஞ்சு போட்டு ஜோரா ஆக்கும். எல்லா வீட்லையும் ஆக்குறது நல்லா இருக்காது. இது பார்த்தேன் திறந்த அப்படியே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. என் மாப்பிள்ளை டப்பா தாங்க. இந்த ஒத்த ரோசாவை திருத்தவே முடியாது. ஆமா அதான் சிறப்பாக மெய்பாத்மா வீட்டுக்கு என் சம்மந்தி வீட்டுக்கு எல்லாம் கொடுத்து விடுவோம். இது மட்டுமா கொடுத்து விடுவேன், பாச்சோறு மட்டுமா வாடா எல்லாம் கொடுத்து விடணும்னு வைதா மச்சி சொல்லிட்டு இருந்தோம். எல்லா வீட்டுக்கும் கொடுத்து விடணும், வாடா கொடுத்து விடணும், தம்மடை எல்லா பண்ணமும் ஜோரா வச்சுக்கிறாளே. அதோட இப்போ இதுவும் பா பாச்சோறும் எக்ஸ்ட்ரா கொடுத்து விட தான் செய்வோம். ஆமா அதில் எந்த குறையும் கிடையாது, நீங்கள் அதில் ஜோரா கொடுத்து விட்டுருவியா. எப்போ எல்லா பண்ணமும் தட்டாம அழகா வந்துடும். எனக்கு என் மாப்பிள்ளைக்கு பிடிக்குமேங்கிறதுக்கு அத்தனை நான் தனியாக கேட்டேன். அடே அதுக்கு என்ன, உன் மாப்பிள்ளைக்கு தானே, இந்தா எடுத்துக்கோ எக்ஸ்ட்ரா ஒன்று. அதான் தெரியுமே, சொல்லுவேன் என் மச்சிட்ட எப்போ தெரியும் மச்சி தங்கமான ஓ சம்மந்தி விடுண்டு. ஐயோ முறைக்கிறாவே, சரி எப்படி திரும்பிடுவோம். <laughs> வைதா மச்சி நல்ல கணக்காரவ தான், அப்பப்போ வாய் துடுக்கல ஏதாவது பேசுவோம் அவ்வளோதான். ஆ நம்பிட்டோம், ரொம்ப கணக்காரவ தான். ஆமாம் அவன் நல்ல பிள்ளையா தங்கமான பிள்ளையா அழகா பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளையும் கொட்டி கொட்டி அவ குணமாவே ஆக்கிட்டாளுவோமா. அதுவே படித்த பிள்ளைகள அதில் யோசிச்சு கொண்டு முடிவெடுக்கும். இவ்வளோ கொட்டி கொட்டி வீணாக்குனா என்ன அபியத் பாலத்தா உங்களுக்கு ஒரு டப்பா எக்ஸ்ட்ரா தரணுமே, ஏன்னா உங்க மாமி வேற இருக்கிறாளே. மா அதுக்கு என்ன பரவாயில்ல, எழுந்துட்டு போட்டோம். சார் அதுக்கு என்ன பரவாயில்ல, எடுத்துட்டு போங்க. உங்க மாமி அவளுக்கும் கொடுக்க தானே செய்யணும் பெரிய மனசிலோ.
சரிம்மா, நான் வேற யாரும் பாச்சோறு வாங்காம இருக்கிறாங்களான்னு போய் பார்க்குறேன். அடியா, அவன் மெய்பத்மா உன் சம்மந்தி நல்ல பொம்பளை தானே, கேட்காமலே தாராளடி. கொணக்கர மனசிதான். சரி, அவ தங்கமான மனசிலாங்க. இந்த கூரட்டம் ஒருத்தர் வருஷம் போய் கேட்க வாங்க, சரியாளா வாங்க, இது அவளே கேட்காம தந்து விடுவாங்க. அடி மச்சி, உனக்கு ஒண்ணு புரியலடி. ஓ கேட்காம தந்தா நான் ஏன் கேட்க போறேன்? அவ தரையிலேயே தரையிலன்னா நம்ம உரிமை நம்மளே கேட்டு வாங்கிக்கிறணும். இல்லைன்னா தரமாட்டாள், பேசாம இருந்துருவாளுவோ. என்னமோ செஞ்சுட்டு போங்க, அதான் வாங்கிட்டீலே. ஆ சிறப்பு வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்னு தெரியும். ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. லைக்கை போட்டாதான் தெரியும். பார்க்குறது நிறைய பேர் லைக்கு மட்டும் தான் தான் வருது, லைக்கையும் போட மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக் போட்டாதான் எங்களுக்கும் ஆ பிடிச்சிக்கிது போல வீடியோன்னு தெரியும். அதே மாதிரி சிறப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் புரிஞ்சிக்கும் புரிஞ்சிக்கும் பிடிச்சிக்கும் நினைக்கிறோம். பிள்ளை பெற்றவளுக்கு, தேடி கிடந்த பிள்ளை பெற்றவளுக்கு, இல்லை குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் புரிஞ்சிக்கும் இந்த வீடியோ பார்க்குறப்போ. சாரி எல்லாம் ஒரு வேலை சிறப்பாக எல்லாத்துக்கும் நல்ல புத்தியை கொடுத்து சிறப்பு பிள்ளை இல்லாத மக்களுக்கெல்லாம் எல்லா பிள்ளைய தருவான். சிறப்பு பிள்ளை பெற்று வச்சுக்கிற மக்களுக்கெல்லாம் பிள்ளைகளை வந்து சாலியான பிள்ளைகளா வளர்றதுக்கு அல்லா உதவி செய்வான். அல்லாவோட கிருபையால எல்லாத்துக்கும் சிறப்பாக நல்லா நன்மையே தருவான். துவா செய்யுங்க. என்ன ஆமீன் சொல்லுங்க. ஆமீன் ஆமீன் யாரபல் ஆலமீன். நம்ம ஹைரான ஹலாலான ஹாஜத்துகளையும் ஹைரான நாட்டங்களையும் வல்ல நாயும் நிறைவேற்றி தரட்டும். சாரி மன்சாலா, அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். யாருக்காவது ஆர்கானிக் சாமான் தேவைன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திக்கிறோம், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆன்லைன் விலையை விட குறைய விலையில வித்துட்டிக்கிறோம், பார்த்துக்கோங்கம்மா.